ஆ ஒயிலாட்டம் ஆடியாச்சு.
போலாங்க. உண்மையாட்டா
யார் அது?
உங்க அப்பத்தாவா? வாடா, ஏ வாரியா? இப்ப இறங்கி வரட்டுமா? ஐயோ,
ஹம்.
டேய்
என் மேல சாமி வந்துரும்.
வாடா,
தம்பி, அந்த காலத்துல கும்மி அடிக்கிறது எப்படி தெரியுமா?
அந்த
இந்த காலை தூக்குடா.
டேய், அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் வந்துட்டோம். ஜல்லிக்கட்டு காலையை பிடிக்கிறோமா இல்லையா? அதனால காலை அடக்கிறோம்னா வெள்ளச்சாமி நாங்க அடக்கிறோம்.
எங்க அடக்கலாம் பாப்போம்.
ஆயிரம் பொருட்டாசு நீ மட்டும் தாங்குவியா? பாரு, அண்ணன் தம்பிலாம் வந்துருக்க. அண்ணா,
ஏண்டா நீ தானே போய் பணம் வாங்கிட்டு. டேய்,
டேய், ரெண்டு பேரும் அண்ணா தம்பிய.
எவ்வளவு பணம் வச்சிருக்க? எவ்வளவு செலவு?
டேய், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா?
ஏண்டா அண்ணா அண்ணா நீ ரெண்டு அண்ணாண்டா? டேய், அண்ணன் தம்பின்னு சொல்றா.
அதனால
ஆயிரம் பொருட்காசி வாங்கினா அப்புறம் வந்து கொஞ்சம் செலவழிச்சு எண்பத்தி ரூபா வச்சிருக்கு.
சரி, டேய்
வாயில வர வசம் வச்சுக்க.
எண்பத்தி ஓராயிரம்.
சரி, காலை விட்டுருவோம்.
அப்படியா?
காலை வரப்போது மயிலிப்படுமா?
ரெடியா?
காலை ரெடி ஆச்சு. ம், விரட்டு மஞ்சள் விட்டு யாரெல்லாம் முடிச்சு அமைக்கலாம்.
ஆ
ஒரு ஜல்லிக்கட்டு நடத்துனோம்னா பர்மிஷன் வாங்கணும், லட்ச லட்சமா செலவு பண்ணணும். அப்படிலாம் இல்லை, ராஜ்குமார்ட்ட அட்வான்ஸா கொடுங்க.
ஆ ஆமா.
இன்னைக்கு சங்கமட்டில் ஜல்லிக்கட்டு. அதனால மாடுபடி சண்டால வீரனடா வீரனடா, மயிலக்காலே சண்டால சூரனடா
வீரனடா வீரனடா மாடுபுடி அண்ணனா சூரனடா சூரனடா மயிலக்கால வீரனடா.
வீரனடா. உலகப்பட்டி அண்ணனுக்கு ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா, உலகமலே வெள்ளச்சாமி ஓடி வாரா.
ஏ உலகப்படி அண்ணனா ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா ஓடி வர வெள்ளச்சாமி.
ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா. ஆட்டத்திலே அவன்தான் சிங்கமடா சிங்கமடா, அழகரே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
ஏ அத்தத்திலே அதிகமடா கமடா அழகு வீரனடா
சிங்கமடா சிங்கமடா. ஆனா வேட்டையிலே சண்டால வீரனடா வீரனடா, வில்லமுதா சண்டாலக்காரனடா
வீரனடா வீரனடா. ஏ வெள்ளையிலே வீரனடா வீரனடா இதாளி சுரனடா.
வீரனடா வீரனடா.
டேய், எங்க மாட்டேன்
காலை வந்துருச்சு வந்துருச்சு. பாச்ச மாடு சுத்த மாடியா.
ஆடி ஓ காலே,
உண்மையால
ஓஹோ
ஓஹோ காளை,
ஓஹோ கால டேய்
ஓஹோ காலே ஓ காலே.
நாங்க மாட்டை பிடிக்கிறோம், நீ போய் ஓரமா ஓரமா இரு.
ஓரமே
சரி, டேய் மாட்டம் அடடடா. டேய் பாச்ச குத்துடா குத்து குத்து.
ஐயா ஆத்தி, அந்த காலை பெண்ணா கோபம் வரத பாரு. ஐயா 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 ஆத்தி.
டேய் டேய், அதெல்லாம் இல்ல, மாடு சினைக்கலை இது.
ஓ ஓ கோபத்துல இருக்கிறா. ஓ
மாடு சின்ன இது.
ஐயோ ஆத்தி ஆத்தி நின்னுக்கிட்டு குத்துது, படுத்துக்கிட்டு குத்துதுடா.
அது குத்த போறதெல்லாம் பாரு, நல்ல பொம்பளை மாடா பார்த்துதான்.
ஓ ஓ ஓ ஓ அங்க பாரா. ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ ஆத்தி குத்தி குத்தி தூக்குதே, எங்க குத்துதுன்னு தெரியலையே.
ரத்தம் வருதுடா, ரத்தம் வருதுடா.
குத்தி குத்தி தூக்குது. ஆமாடா, ரத்தத்தை பக்கத்துல குத்தி வச்சு வருது. ஆ ஆ ஐயோ ஐயோ முத்தம் கொடுக்குது, முத்தம் கொடுக்குது. ஆவி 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 ஆவி. ஆவி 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 அப்படி போடு. ஆஹா ஆஹா. ஓ ஓ ஐயோ அது பெரிய மனுஷி.
ஆ ஓ ஓ காலை வெறி பிடிச்சி திரி பழக்குதுடா. ஆயா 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 ஐயா ஐயா குத்தி பிடிச்ச குத்தி பிடிச்ச
காலை கிளை.
நண்பா, அது ஆயிரம் பொற்காசு வாங்க போறானா? விடக்கூடாது. நீங்க அடக்குறீங்க, மாட்டை பிடிக்க போங்க. உங்களை வார்த்தை அனுப்புற, மாட்டை பிடிக்க போங்க.
முதல்ல நான் போறேன், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சேர்ந்து மூணு பேரும் போவோம்.
போடா போட வார்த்தை. ஆ சேர்ந்து போவோம். ஆ போவோம், போடா போடா போடா, மாட்டை போடுறா.
போமா? நான் முதல்ல போறேன், நல்லா தூக்கி வச்சு பாருங்க.
போடா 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 போடா
போடா போட
போடா, மாட்டை போடா, வாழ்த்தி சொல்றேன்.
போயிட்டு வாடான்னு சொல்லு.
சரி போடா, நான் போயிட்டு புடிச்சு வாடா. போடா, நீ போனா வரமாட்டேன். ஐயோ போச்சா.
ஆச்சி அவன் ஒண்ணு கட்டிக்கிட்டே ஓடியா.
போடா போடா. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? மாட்டை பிடிச்சி போடா.
மாடு பிடிக்க தானே போறேன்.
அந்த வாழ் பெருமையை சொல்றேன். யார்
என்ன சுடுகாட்டை கொண்டு போற மாதிரி பாட்டு பாடுனா எப்படா போறது?
போடா, பெருமையை சொல்றேன் போடா. வீதியிலே என் சாமி போகிறதா, அம்மா போகிறதா, ஆசை மன்னா போகிறதா, என் தங்கரதா, என் சாமி தங்கரதா.
ஆமா வீதியிலே பிச்சாமி போ. சேர்றா சேர்றா மாட்ட பிரியா.
போய் அமுக்குற அமுக்குல பரிசு நீ தான் வாங்குற. போடா. உன்னை சொல்லி குத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமாடா, கடவுள் செய்த குற்றமாடா.
கடவுள் செய்த குற்றமாடா.
என்னடா பண்ற?
என்னடா கிடைக்கும் ஆடிட்டு இருக்கிறேன். ஏடா டேய், உங்களை பாட்டு பாட சொன்னா என்னை சுடுதொலை கொண்டு போய்
ஆனா ஒரு வாழ்த்தி வாழ்த்தி அனுப்புறோம்டா.
ஒரு மயிரும் பாட வேணாம்.
ஏண்டா?
நீங்க பாடுற பாட்டை பாடுங்கடா.
சரி ரெண்டு பேரும் போங்கடா, ரெண்டு பேரும் போங்க. காலை புடுறாங்க, காலை புடிச்சு ஒடிச்சு போட்டுறா. போடா.
இல்ல இல்ல இப்ப இல்ல, ஃபர்ஸ்ட் அவன் மட்டும் போகட்டும். குடிக்கிறான பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு பேரும் போங்க.
மாறுபடி சண்டாள வீரனடா, வீரனடா, மயிலக்காலே
போடா போடா போடா. ஐயா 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 இன்னைக்கு அவன் பொழைப்பானா? ஐயா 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 ஐயா
எங்கடா போற?
அவன் பொழைக்க மாட்டேன் இன்னைக்கு.
இன்னைக்கு குத்து தாண்டி,
அவன் எങ്ങനെ குத்துதுன்னே தெரியாது. இன்னைக்கு பொழைக்க மாட்டேன். ஐயா ஐயா
இன்னைக்கு பொழப்பாடா.
இன்னைக்கு குத்தாடா.
இன்னைக்கு செத்த
இன்னைக்கு பொழைக்க மாட்டேன் சோனமுத்தா. ஐயா
டேய் பொழப்ப
ஏ ஒடியாத்திர இன்னைக்கு ஒடியா இன்னைக்கு சாக போறேன்.
சுத்தி வாங்க
ஐயா ஆத்தி
செத்தான போச்சுடா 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 போச்சுடா. இது ஏற்கனவே குத்து மாடு பாய்ச்ச மாடு விடுமா? இங்க வர லைட் அடிச்சு பாக்குறான்டா மாட்டேன், லைட் அடிச்சு பாக்குறான்டா லைட்.
ஏன் ஒடியாத்திரா பொழைக்கிறான் ஒடியா, இல்லாட்டி நீ பொழைக்க மாட்டே. தொப்புள்.
போச்சு.
ஐயோ ஒடியாத்திரா ஒடியாத்திரா.
ஏய், இது மாடாடா? என்ன மாடுனா பிடிக்க வந்தா
நீ பிடிச்சாதான் பசுமாடு, இது காளை மாடு. இதை பிடிக்கணும் முதல்ல.
மாடு முட்டை வருதுடா.
முட்டை வருதா? அது முட்டை தானே வரும். சரி ரெண்டு பேரும் பிடிக்கிறா, போங்கடா போங்கடா. ஆமா காலை பிடிச்சி ஒடிச்சு போட்டுறான். போங்கடா போங்கடா ரெண்டு பேரும் போங்கடா.
சொன்னது செய்யணும்.
போடா போடுறா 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 போடுறா. டேய் டேய் புடுறா காலை புடுறா காலை புடுறா காலை புடுறா காலை புடுறா காலை புடுறா காலை புடுறா. ஓடுறா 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 காலை ஓடுறா. டேய் என்ன பண்ற? டேய் டேய் என்னடா பண்ற? இங்க வாடா. டேய் டேய் காலை பிடிச்சியா தம்பி? ஏண்டா காலை பிடிச்சியா? இறக்கண மாட்டு காலை புடுறா.
யாருக்கா பிடிச்ச?
யார பிடிச்ச? டேய் போச்சுடா போச்சு. டேய் இன்னைக்கு அவன் சென ஆயிரும் வேண்டாம். சரி பத்து மாசம் கன்ஃபார்ம்டா. எங்கடா அவன் எதிர்ச்சனா இல்லையா? டேய் ஏண்டா என்ன வாயில கொடுத்துச்சா? முத்த கொடுத்துச்சா?
இன்னைக்கு போல பண்ணி எங்கடாவே உனக்கு இவ்வளவு எதிரி கூட்டம் இருக்குது பாத்துக்க. இங்க வாடா. சரி இப்ப போகடா ரெண்டு பேரும். டேய் தலைய புடுறாங்க, தலைய புடிச்சு ஊட்டி ஒடிச்சிடறான். போங்கடா ரெண்டு பேரும் போங்கடா. ஒரே ஊடி புடுறா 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 புடுறா. டேய் ஓடுறா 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 தலைய ஓடுறா ஊட்டி ஓடுறா. என்னடா ஒண்ணு என்னடா அது என்னடா அது? எத்தனை விக்கெட்டா வச்சிருப்பேன்? டேய் எந்திரிச்சடா. டேய் உன் பொண்டாட்டி கூப்பிடுதுடா. எவாடா ஐயா? டேய் என்னடா பண்ண? யாரு தலைய? ஏன்டா மாட்டு தலையை ஓடுறானா அவதிலே பிடிச்சி ஒடுக்கிறியே? அவன் பொண்டாட்டி யாரா பதில் சொல்றது? எவாடா இந்த காலை நீ நடக்க முடியாது. இந்த மாட்டுக்கு ஒருத்தர் வந்திருப்பேன், அந்த மாட்டை பிடிக்கிறதுன்னு தேவையாடி உனக்கு ரத்தத்தை வந்து குத்து போடணும்னு. இங்க பாரு, குடல் எடுக்க கூடாது, தப்பிச்சு முடியாதுரு முடியாதுடா முடியடா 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 போச்சு. அங்கே கொட்டையில குத்துதுடா. டேய் தாவ கொட்டையில குத்துதுடா. சரி அட முடியாதுடா முடியாதுடா வேறாவது குத்துதா. ஐயோ நான் முத்தம் கொடுக்குது மாடு. முடியாதுடா முடியாதுடா ஓடியாந்துடா ஓடியாந்துடா. டேய் இந்த காலை நீங்க பிடிக்க மாட்டீங்க, இந்த காலை உங்களால அடக்க முடியாது.
முடியாது.
விழுந்துடாம வா நீ முதல்ல. நீ பாட்டு அது பிடிச்சி இழுத்து, நீ பாட்டு விழுத்து. டேய் இந்த மாட்டை வெள்ளச்சாமி தான் அடக்க முடியும்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் அந்த மாடு சாதாரண மாடு இல்லை, டெல்லிக்கு போன மாடு.
எப்படி எங்க போன மாடு?
டெல்லி டெல்லி போய் ஆடி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்ததுக்காக பெருமைக்காக சொல்லக்கூடாது, நம்ம படம் பருத்தி வீர படத்துல அந்த மாடு நடிச்சிருக்குது. அதே மாதிரி சில்லுன்னு ஒரு காதல் ரெண்டு படத்துல நடிச்ச மாடு இந்த மாடு. இன்னைக்கு நம்ம ஊருக்காக சங்கம்பட்டிக்காகவே ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி இந்த மாடை கூட்டி வந்திருக்கோம். ரெண்டு திரைப்படம் நடிச்ச மாடு இது. இருந்தாலும் மாட்டுக்கு சவால் இருக்குது. அண்ணே அண்ணே, இந்த மாடு அப்படி மாடு நான் ரெண்டு படத்துல நடிச்சிருக்கா இல்லையா? அம்மா எல்லாரும் பார்த்துக்குங்க, பெருமைக்காக சொல்லக்கூடாது. இந்த துண்டை கீழே போடுறேன். ரெண்டு திரைப்படத்துல நடிச்சிருக்குது, டெல்லி வரைக்கும் ஆடி இருக்க மாடு. இந்த கீழே போட்ட துண்டை கொம்பு நல்லா குத்தி எடுக்கணும். எடுத்தா தான் இந்த படத்துல நடிச்ச மாடை ஒத்துக்குவோம். இப்ப எடுக்குதான் பார்ப்போம். எல்லாம் கை தட்டுமா, எல்லாம் கை தட்டு பார்ப்போம். எங்க உன் திறமை எங்க காட்டிடி திரட்டி வெட்டி முத்த போறே இல்ல. உண்மையிலேயே இந்த துண்டை மட்டும் நீ கும்பல் எடுத்துட்டீங்கன்னா ஒத்துக்கலாம். நானே போட்டி வச்சுக்கோமா.
துண்டு யார் துண்டு அது?
அது அவர் துண்டு கும்பல எடுக்க போகுது. எங்க எடு பாப்பா.
உன் தோச்சே இல்லையா? மாடு மயக்கப்பட்ட போது.
எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுமா. சாதாரண விஷயம் இல்ல, கும்பல் எடுக்கிறது.
ஏண்டி எங்களை மட்டும் எப்படி அப்படியே தொப்புளுக்கு நேரம் குத்துற துணியாருக்கெல்லாம் பார்த்தா
ஐயப்பா க்ளோஸ் அப், ஐயப்பா சூப்பர் சூப்பர்.
ஏறு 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 என்னடி அப்படி படுத்துக்கிட்டு குத்துற எங்களை? என்ன வெள்ள வாடி. ஆஹா என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் ஆஹா ஒட்டல என்ன பண்ண பொத்தலடா என்ன முன்னால. ஆஹா ஆஹா என்ன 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 இப்ப ஒண்ணு சேரு. ஆஹா நான் காலை படுத்துக்கிட்டு குத்த பழக்கோ.
ஏய் கை தட்டுமா, கை தட்டுமா. எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு. அருமை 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 அருமை. உண்மையிலே ஒத்துக்கிறோம் ஐயா. இந்த மாதிரி மாடு எங்கேயும் பார்த்தது இல்லை. அதனால உண்மையிலே பெருமை. ரெண்டு திரைப்படம் நடிச்ச ஒரு பெருமையும் டெல்லி வரைக்கும் ஆட்டி வந்திருக்கேன். என்ன எத்தனை மாடு போக ஆடுறாங்க, இந்த மாதிரி எடுத்தது இல்லை. துண்டை வேணா வாங்கி கொடுவே.
ரெண்டு உருண்டைக்காரி
என்ன உருண்டை? டேய் வெள்ள
அடே வெள்ள
ஆனா போயிட்டு தேவதாசன் நானும் ஒரு ஜாதிதான் அடி, தேடி இங்கு வந்தேன் நடு வீதிதான் அடி.
தேவதாச நானும் ஒரு ஜாதிதான் அடி, உன்னை தேடி இங்கு வந்து வீதிதான் அடி.
உன்னால ராமணம் பித்தானது, கண்ணீரெல்லாம் சொத்தானது.
தேடி இங்கு வந்து நடு வீதிதான் அடி.
ஓ ராதா, ஓ ராதா, ஓ ராதா, ஓ ராதா.
தேவதாசன் நானும் ஒரு ஜாதிதானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் அடி விதிதானடி.
ஏய் டேய் நண்பா, இது யாருடைய காலடா?
அருப்பு அருப்பு கொண்ட திருப்பத்தூர் சொந்த அரசப்பே
ஆ
அரசப்பே தங்கச்சி இந்த
ஏ நண்பா, டேய் வெள்ளையம்மா காலை கும் கும்ப பிடிக்கிறது ஒண்ணுதான். அவ இதான்.
உட்காந்து
உட்காரு.
வெள்ளை மேல விழுந்து அப்ப வெள்ளை மேல பிடிக்கலாம் அப்படியா?
ஆமாடா, அவ காலையை பிடிச்சாலும் ஒண்ணுதான்.
இந்த காலை கொம்ப பிடிச்சாலும் வெள்ளையம்மா கொம்ப பிடிக்கலாம்னு பாக்குறேன்.
இப்ப எல்லாம் ஒண்ணுதானே.
ஆமா ஒண்ணு.
இப்ப இருக்க நீ பிடிச்சியா இல்லையா?
ஆஹா வெள்ளச்சாமி, இந்த காலை புழுக்கு புழுக்குன்னு குத்துறா.
புழுக்கு புழுக்கு
ஆமா தொப்புள்ளே குத்த பாக்குற.
இதெல்லாம் குத்து வாங்கிட்டேன். நீ இந்த காலையை அடக்குற ஆயிரம் பொற்காசை வாங்குறோம்.
வாங்கிடுவோமா?
கூடி பார்ப்போம்.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு,
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு,
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு, வாடி வாடி என்னோட பேச்சு,
வாடி வாடி என்னுடைய பேச்சு,
வாடி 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 என்னோட பேச்சு,
வாடி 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 என்னுடைய பேச்சு. ஏழூர் சீமையிலே உன் போல யாரும் இல்லை,
ஒரு சீமையில என்னோட கால
எட்டாத தேசத்துக்கு உன் போல பேரும் இல்லை. இந்த வெள்ளச்சாமி பாட்டு கோவிக்காம கேட்டு, வெள்ளச்சாமி பாட்டு அது கோவிக்காம கேட்டு, வாடி வாடி
என்னோட பேச்சு, அடி வாடி வாடி என்னோட பேச்சு,
வாடி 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 வாடி
வாடி என்னோட பேச்சு.
குத்து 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 குத்து
என்னடா அந்த காலம் அவனுக்கிட்ட போனது கொஞ்சுது.
அடக்கிட்டாடா அடக்கிட்டாடா.
ஏட்டா நம்மள விரட்டி வந்து ஆயா ஆயா ஐயா ஆத்தி.
டேய் வண்டி கடை இருக்குது, கூட்டி போய் பஸ் ஸ்டாண்டு போட சொல்றோம்.
ஏண்டா என்னடா ஏண்டா வெள்ளச்சாமி, என்னமா அவனுக்கு மொத்தமெல்லாம் கொடுத்து எங்களை பார்த்தேன்னு விரட்டி விரட்டி குத்துச்சு.
இந்த மாதிரி சொல்றதெல்லாம் கேட்குமா?
ஏடா வெள்ளச்சாமி எங்க தலை எங்க உன் குண்டியாட்டு?
இங்கே தலையாட்டு.
ஐயா ஐயா ஆயா ஆயா.
அப்படியே கொஞ்சம் தாண்டி போட சொல்லு.
டேய் நாரி போகும்டா,
சரி எங்க அப்படின்னா அங்க வெள்ளச்சாமி தலையில ஒரு முத்தம் கொடு. ஐயா கொடுத்துருச்சுடா கொடுத்துருச்சு.
அடுத்து
அவன் நெஞ்சில கொடு. ஆடா ஆயா.
அதுக்கப்புறம்
ஏன்டா பயப்படுற?
வேண்டாங்கிறதுக்கு மேல
அப்படியே அவன் வமுத்துல குடு. அப்படியே கீழே அவன் குஞ்சில குடுவாங்க.
அடுத்து வாயில சொல்லு.
இங்க அவன் நெத்தில குடு. அப்படியே அவன் வாயில குடு.
என்னத்த ஏண்டா? ஏ ராஜகுமாருக்கு வாயில கொடுக்க ரொம்ப நேரம் காத்துட்டு இருப்போம். காலையில கொடுப்பாரு.
டேய் இந்த மாட்டை என்ன பண்ணணும்? இந்த மாட்டை என்ன பண்ணணும்?
உன் காலை பிடிவிட்டு போச்சு.
கூட்டி போய் கையாட்டுல கேபி ஆறுமுகத்துல கொடுத்து காலைல உரிச்சு போட சொல்லணும்.
கூட்டி போய் கொடுத்து அதுவும் ஜெயிச்சிருவான்.
செஞ்சிருவோமா? ஏ முத்தாடுங்க
பெரிய மனுஷன் அம்பலாரு.
மாட்டை ஓட்டி விட உள்ள மாட்டை உள்ள ஓட்டி வானே தம்பி. அடக்காத மாட்டை அடக்காம வத்தாது தம்பி. சிலம்பு சுத்தணும். சிலம்பு சுத்த தெரியுமா? வஸ்தாடி வஸ்தாடி.
கம்பு சுத்திருக்கியா?
ஏய் வசந்தாடி பார்த்திருக்கியா? வசந்தாடி வசந்தா வீட்டுல நடக்குது, அதை குட்டி பண்ணது வஸ்தாடி. தம்பி கம்ப போட்டா பிடிப்பியா? டேய் கம்ப
போட்டா புடிப்பியா? கேமரா கேமரா
கேமரா கொண்டு வந்திருக்கியா?
போட்டா புடிப்பியா? அந்த போட்டா இல்ல, போட்டா புடிப்பியா? நான் போட்டா புடிப்பியா?
தம்பி இது யார் கோல் தெரியுமா? என் முப்பாட்டன் கோல். என் முப்பாட்டன் பாட்டன் கொடுத்தேன், என் பாட்டன் அப்பன்ட்ட கொடுத்தேன், எங்க அப்பன் என்கிட்ட கொடுத்துருக்கேன்.
அதுதான் சின்னதா போச்சு.
இப்ப புடிச்சுட்டு தர்றேன் கோலை.
இறங்கி இறங்கி.
கோலை போடுறேன், பிடிக்கிறியா தம்பி? கோலை போடவா? இந்த போடுறா கோலை போடுறா, போடவா?
டேய் டேய் போக்கஸ்ரா. ஓ போக்கஸா பண்ணைக்கு இருக்கிற பாத்துக்க.
அதை உடச்ச ஓஞ்ச குளத்தை கொடுத்து ரோடு.
என்ன மயிர்.
தம்பி கோலை போடுறேன், பார்த்து சுத்தணும். போடுறா. அம்மா கொஞ்சம் எல்லாம் தள்ளி உட்காந்துக்குங்க. நேத்து பிடிச்சா பாண்டிச்சாமி நாடகம், இந்த வந்து வெள்ளச்சாமி போட்டிருந்தேன். கம்பு சுத்தரம் சுத்தி இருந்தேன்.
ஆ
ஒரு அப்பதான் வாயை பொழுதுட்டு ஆன்னு உட்காந்துருந்துச்சு.
சரி.
சுத்துற சுத்தல விழுந்துச்சு பாரு வண்டிய மண்டு அடி.
ஆஹா ஓய்
டேய் நேத்து விழுந்தது மந்த அடி.
இன்னைக்கு வந்து ஆயாவுக்கு
அட புடவைகள் அடி விழுந்துருடா.
அத வேண்டாம்.
அதனால தம்பி வீடு கட்டுவியா? லோடு இறக்கிட்டியா?
அவன் நாடகம் வாங்கியே வீடு கட்டிட்டான்டா பயப்பேன்.
கள்ளமுட்டி கள்ளமுட்டி ஊர் காசையே ஃபுல்லாவே வாங்கி விட்டாட்டா.
ஏண்டா எல்லாரும் இப்படித்தான் சொல்லுவீங்களா?
ஒயின் ஷாப்ல அதான் சொல்றாங்க. சரி சுத்துறா பார்ப்போம். நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு எடுத்து வரும் சோறான தங்கரதம்.
அப்படி தொட்டு வச்ச தங்க கோடம் நீ ஊருக்கு நீ மகுடம். நீ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச
வீடு என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண இப்ப?
வீடு கட்டின பாத்தியா?
வீடு கட்டினியா? எங்க செங்கல் சிமெண்ட்லாம் காணும், எங்க இறக்கணும்?
அதெல்லாம் இறக்கிருக்குடா. வந்து பாரு,
அம்மா குடிச்சிலையா? ஒழுங்கா சுத்துற, இதுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டான்.
இங்க வாடா.
நாலு பக்கம் வீடு கட்டுறா, நாலு பக்கம் வாசம் வைக்கணும்.
டேய்,
வாசம் வச்சிருக்கியா? வாசப்படி
அதனாலதானே நெறி வேணாங்கிறது. நீ வா, இங்கே நீ சுத்துறா பாப்பா.
இரு. பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தா இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு ரொம்ப உசந்தவரு, பெத்தவரு ரொம்ப பெரியவரு.
சுத்துறா பாப்பா.
டேய் டேய் வேணா சுத்துற, நீ போட தம்பி, போட தம்பி, போட போட. தம்பி சுத்துற பாரு, உனக்கு ஆயிரம் ஒரு காசு.
அவனுக்கு சொல்லி கொடுத்ததே நான்.
வாத்தியார் நீதானா?
அதாவது வந்து சிலம்பாட்டத்துல முப்பத்தி மூணு அடி
டேய், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாடா.
இரு, முப்பத்தி மூணு அடி, முப்பது அடி தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
இப்ப சுத்துறான்
மிச்சம் மூணு அடி எனக்கு தான் தெரியும்.
சுத்துறா பாப்போம்.
நான் சுத்துறேன் பாரு.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுமா. சுத்த போறா நம்மாலு. தம்பி இங்க வா, உனக்கு உனக்கு வேற இருக்குது. டான்ஸ்காரப்புல கூப்பிடுது போய் நினைக்கிறேன். தம்பி உனக்கு என்ன பாட்டு ஆடணும்?
அதே பாட்டு பாடு.
சுத்துவியா? டேய் நம்பிக்கையோட இருக்கண்டா, ஆயிரம் ஒரு காசு வாங்கணும்டா. அண்ணாத்த ஆடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, தென்னாண்டி வேகிறா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, ஆத்தோரமேயும் குறும்பாடு போட்டாத்த நமக்கு சாப்பாடு. குருநா குருவே குருநா குருவே நாத்த ஆடுறார் தென்னாண்டி வேங்கதா. டேய் என்னடா பண்ற?
ஏய், நீ என்னடா சொன்ன?
செலவு சுத்துமே
கம்பா சுத்த சொன்னீங்க.
ஏண்டா என்ன வீடு கட்டுறீ என்னமோ கட்டுறோம்னே
ஏய், இது என்னது?
கம்பு கம்பு.
பாடுறா சுத்துறேன்.
தம்பி இப்படி சுத்தக்கூடாது,
ஓய்,
கம்பு எடுத்து தரோம்டா.
கையில உடிச்சு சுத்தணும்.
இத முதல்ல சொல்ல மாட்டியா?
அப்படியா தெரியாதா? அப்ப பச்சை புள்ள. அண்ணா சுத்துறா.
ஏய் ஏய் ஏய், ஏடா தூர நல்லா ஊன்றா, கம்பு ஊன்றா.
தம்பி என்ன பண்ண?
கம்பு சுத்துனே.
ரொம்ப சூப்பரா. இங்க வா, உனக்காக அடைச்ச உடைச்ச சூடாக்கி வச்சிருக்கேன்.
என்ன மூத்திரமா?
உனக்கு காலைல அதான் கொடுக்க போறோம்.
டேய் எவாடா,
இங்க வாடா.
என்னதுடா?
அதாவது யாரும் பிடிக்காத மாட்டை பிடிச்சு விட்டேன், யாரும் சுத்த முடியாத கம்ப சுத்த விட்டேன் வெள்ளசாமி.
சரி சரி. ஆ
அதனால நீங்க ரெண்டு பேரும் போய் ஊர்ல போய் நாலு பேரை
நான்.
புடிச்சுக்கிட்டு நீ ஊம்புடா.
பிடிச்சுக்கிட்டு.